Hello guys, welcome to Mouni Media. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அண்ட் டைரக்டர் இப்படி இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்லேயுமே வந்து தன்னோட கால் தடத்தை பதிச்சு தனக்குன்னு ஒரு தனி ஸ்டைலில் படங்களை உருவாக்கிய ஞானசேகரன் அவர்களை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரவங்க பார்த்திங்கன்னா வெவ்வேறு காரணங்களுக்காக இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வருவாங்க. ஆனால் அங்கே வந்து கூட எந்த ஒரு ஒர்க்கும் இல்லாமல் இதை மட்டுமே நம்பி வந்திருப்பாங்க. Gnana Rajasekaran அவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்காரு. அதாவது இவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்துகிட்டே மூவிஸை டைரக்ட் பண்ணி ஒரு டேரக்டராக வந்து வந்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இவர் டைரக்ட் பண்ணது வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக ஒரு படத்தையே வந்து டைரக்ட் பண்ணிட்டாரு. இப்போ இவர் எப்படி இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தார், இவரோட ஆரம்ப கால வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இவரோட சொந்த ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் டிஸ்ட்ரிக்ட் தான். இவரோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து டீச்சர்ஸாக இருந்திருக்காங்க. இவர் தன்னோட ஸ்கூல் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு Tiruppatur டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற Sacred Heart College இல் தான் வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிச்சிருக்காரு. இவர் வந்து சின்ன வயசுலேயே நிறைய சிவாஜியோட படங்களை பார்த்ததுனால சினிமா மேலே அப்போவே வந்து இவருக்கு ஈர்ப்பு வந்திருக்கு. அப்போவே அவர் வந்து அவங்க வீட்டில் சொல்வாராம், எனக்கு வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் எடுக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் இவர் இந்த பிஎஸ்சி ஃபிசிக்ஸை முடிச்சுட்டு மெட்ராஸ் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் போயிட்டு டைரக்ஷன் கோர்ஸ் படிக்கலாம் அப்படின்னு ஜாயின் பண்ணலான்னு போயிருக்காரு. அங்கே வந்து டைரக்டர் கே பாலச்சந்தர் அவர்கள் தான் என்ட்ரி போட்டுட்ருக்காரு. அப்போ இவரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, நீ ஏன்பா இங்கே வந்து சேர்ந்த, இது வந்து உனக்கான இடம் இல்லை, நீ போயிட்டு மேற்கொண்டு வேற ஏதாச்சும் படி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் வந்து யார் பேச்சும் கேட்குற மாதிரி இல்லை. ஒரு ரெண்டு மாதம் வந்து அங்கேயே தான் வந்து படிச்சிருக்காரு. அந்த இடம் வந்து இவருக்கு செட் ஆகலை. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல இந்த ஃபிலிம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு இன்ஸ்டியூட்டுமே வந்து இல்லையா. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல இருந்தால் வேறு எதுவும் கற்றுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக அங்கேருந்து வந்து வந்துட்டாராம். அங்கேருந்து வந்ததுக்கப்புறமா சென்னையில் இருக்கிற பிரசிடென்சி காலேஜில் தான் எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்காரு. இவர் தன்னோட ஹையர் எஜுகேஷனை முடிச்சதுக்கப்புறமா மும்பையில் இருக்கிற இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஆஃபீஸில் டெக்னிக்கல் ஆஃபீஸராக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த டைமில் இவருக்கு சினிமா மேலே பயங்கர இன்ட்ரெஸ்ட் வந்து இருந்திருக்கு. ஆனால் இவரால் வந்து எதையும் பண்ண முடியல. அதனால் வந்து அந்த டைமில் நாடகங்களை வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாரு. வயிறு, மரபு இந்த மாதிரி பல நாடகங்களை வந்து மும்பையில் இருக்கும்போது தான் எழுதுனாராம். இப்படி அவர் நாடகங்களை எழுத எழுத இன்னும் பயங்கர ஆர்வம் வந்து சினிமா மேலே வந்திருக்கு. அந்த டைமில் தான் இவரோட அப்பா வந்து தவறிட்டாரு. அதுக்கப்புறம் இவர் வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு வந்து நினச்சிருக்காரு. ஆனால் அவரோட அம்மா வந்து இவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, உங்கள் அப்பாவுக்கு வந்து நீ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு, அதனால நீ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஆகிறது தான் நீ அவருக்கு செலுத்துகிற அஞ்சலியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால இவர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிறதுக்காக வந்து சினிமா எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி இவர் படிக்க ஆரம்பித்ததும் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட் தான் வந்து கிடச்சிது. ஆனால் அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு திரும்பவுமே வந்து படிக்க ஆரம்பித்தார். செகண்ட் அட்டம்ப்டில் தான் இவருக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போஸ்டிங் வந்து கிடச்சிது. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இவர் கேரளாவில் தான் அப்பாயிண்ட் பண்ணாங்க. இவர் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இவருக்கு வந்து சினிமா மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதனால் அவங்களுமே வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்காக இவருக்கு லீவ்லாம் வேற கொடுத்துருக்காங்க. அப்போ தான் அவர் தன்னோட ஃபஸ்ட்டு படமான மோகமுள் அப்படிங்கிற படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. இந்த படம் வந்து தி ஜானகிராமன் அவர்கள் எழுதிய நாவலை வந்து அடிப்படையாக வச்சு தான் இந்த படத்தை எழுதியிருப்பாரு.
இந்த படத்துக்கு ஜே தர்மாம்பாள் அவர்கள் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தை வந்து இவருக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு த்ரீ இயர்ஸ் ஆகியிருக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவியை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு தேவையான பட்ஜெட் இல்லை, அதனால இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து விட்டுருக்காரு. அப்போது அந்த டைமில் மெட்ராஸ் ஃபிலிம் சொசைட்டியில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தவர் தான் நல்லி செட்டியார். இவர் வந்து ஜவுளி பிஸ்னஸ் அண்ட் நிறைய பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டுருக்காரு. நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் தான் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆக ஒரு முக்கிய காரணம். இந்த படத்தை வந்து இவர் பார்த்துட்டு படம் ரொம்ப நல்லாயிருக்கு, இது வந்து மக்கள் பார்க்க வேண்டிய படம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு தேவையான எல்லா அமௌண்ட்டுமே இவர் வந்து கொடுத்துட்டாரு. ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம வந்து உடனே அமௌண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கொடைவள்ளல். இந்த படத்தில் நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க. அர்ச்சனா ஜோக்லேக்கர், நெடுமுடி வேணு, அபிஷேக், விவேக் அண்ட் வெந்நீர் ஆடைமூர்த்தி இப்படி பல பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இசை ஞானி இளையராஜா அவர்கள் தான் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படம் வந்து காதலையும் ஜாதியும் பற்றி பேசக்கூடிய ஒரு படமாக வந்து இருந்திருக்கு. இந்த படத்துக்கு ஒரு பெஸ்ட் டெபியூட் டைரக்டருக்கான இந்திரா காந்தி அவார்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை எடுத்து முடிச்சதுக்கப்புறமா Gnana Rajasekaran அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் முகம் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணார். இந்த படம் வந்து டோட்டலாக ஒரு ஃப்ளாப்பான படமாக வந்து இவருக்கு ஆயிடுச்சு. இந்த படத்தில் நாசர், ரோஜா இவங்க மட்டும் இல்லாமல் மணிவண்ணன், விவேக், தலைவாசல் விஜய் இப்படி நிறைய பேர் இந்த படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் நாசரோட நடிப்பை பலருமே வந்து பாராட்டினாங்க. அண்ட் இந்த படத்தோட மியூசிக் அண்ட் ஆர்ட் டைரக்ஷனுமே வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில விஷயங்களை இந்த படத்தில் சேர்க்காததுனால தான் இந்த படம் வந்து ஃப்ளாப் ஆகிடுச்சு அப்படின்னு சில பேர் வந்து பேசிக்கிட்டாங்க. ஒரு படம் வந்து ஃப்ளாப் ஆகிடுச்சு அப்படின்னா அடுத்த படத்தை வந்து யோசிக்க நிறைய பேர் வந்து தயங்குவாங்க. ஆனால் இவர் வந்து அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் டூ தௌசண்டில் இவர் ஒரு சூப்பரான படத்தை டைரக்ட் பண்ணார். நம்ம தமிழ்நாட்டோட முறுக்கு மிசை பாரதியாரை பற்றின வாழ்க்கை வரலாறு தான் இவர் ஒரு படமாக டைரக்ட் பண்ணார். பாரதியார் அவர்களோட வாழ்க்கை வரலாறு பற்றி நிறைய வந்து எழுதப்படலை, ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் அவரோட குறிப்பில் இருந்துச்சு. அதனால் இவர் தன்னோட இமேஜினேஷனையும் சேர்த்து அவருக்கு தெரிஞ்ச குறிப்புகளையும் வச்சு தான் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் பாரதியார் நடித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மராத்தியரான சயாஜி ஹிண்டே தான். ராஜசேகரன் அவர்கள் மும்பையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த நாடகங்களில் நடிக்கிறவங்கள வந்து அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால அதில் வந்து இவர் தான் வந்து இந்த கதாபாத்திரத்துக்கு பெஸ்ட்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து இந்த படத்தில் நடிக்க வச்சிருக்காரு. இந்த படத்தில் இவர் மட்டும் இல்லாமல் தேவயானி, நிழல்கள் ரவி இவங்களுமே வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் இவங்க மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் பாரதியார் கதாபாத்திரத்தை பண்ணுறதுக்காக கமலஹாசன் அவர்கள் கிட்ட தான் வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு வந்து பட்ஜெட் பத்தாது அப்படிங்கிறதுனால மராத்தி நடிகர் சயாஜி ஹிண்டேவை வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட படப்பிடிப்புலாம் வந்து எட்டயபுரம், காசி இந்த மாதிரி பாரதியார் இருந்த இடங்களை சுற்றி தான் வந்து எடுத்திருக்காங்க. இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் வர நிற்பதுவே நடப்பதுவே பாட்டு வந்து கல்யாணி ராகத்தில் வந்து அமைச்சிருப்பாங்க. இந்த படத்தில் வர பாடல்களில் வந்து ஒவ்வொன்றும் பாரதியார் அவர்களோட கவிதையிலேருந்து எடுக்கப்பட்டது. அதே மாதிரி இந்த படத்தில் எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு பாட்டு இருக்குது, மயில் போல பொண்ணு ஒன்று அப்படிங்கிற சாங். இந்த பாட்டை வந்து நிறைய பேர் வந்து இப்போவுமே வந்து லைக் பண்ணி கேட்குறாங்க. இந்த பாட்டை பவதாரணி தான் வந்து பாடியிருப்பாங்க.
இந்த பாட்டோட வரிகள் மட்டும் இல்லாமல் இசையுமே வந்து ரொம்ப அருமையாக இருந்திருக்கும். இந்த படம் வந்து ஒரு சிறந்த தமிழ் திரைப்படத்துக்கான தேசிய விருதுமே வந்து வாங்கியிருக்கு. பாரதியாரோட படத்துக்கு தேவையான அத்தனை அம்சங்களுமே இந்த படத்தில் அவ்வளோ அழகாக வந்து காமிச்சிருப்பாரு. பாரதியார் என்னெல்லாம் பண்ணியிருப்பாரு, எப்படி இருந்திருப்பாரு அப்படிங்கிற ஒரு இமேஜினேஷனை நம்மளுக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்காரு டைரக்டர் Gnana Rajasekaran அவர்கள். இந்த வெற்றியை கொண்டாடுறதுக்காக மக்கள்கிட்ட வந்து இவர் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அடுத்து வந்து பெரியார் படம் தானே நீங்கள் எடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து நம்ம இவரோட படத்தையே எடுக்கலாம் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணிட்டாரு. அப்படிதான் இவர் ரெண்டாயிரத்தி ஏழில் எடுத்த படம் பெரியார் அப்படிங்கிற படம். இவர் வந்து பெரியார் அவர்களோட வாழ்க்கை வரலாறை தான் இந்த படத்தில் எடுத்திருப்பாரு. இவர் வந்து பாரதியார் மாதிரி இல்லாமல் இவரோட லைஃப்பில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நோட் பண்ணியிருக்காரு. அதனால் இவர் வந்து ஒவ்வொரு புக்கையுமே வந்து தேடி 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 படிச்சிருக்காரு. நாலு வருஷம் வந்து புத்தகங்களை படித்து அதுக்கப்புறமா தான் இந்த படத்தையே வந்து உருவாக்கியிருக்காரு. பெரியார் யாருன்னு கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி மட்டும் இல்லாமல் ஒரு பகுத்தறிவாளரும் கூட. இந்த படத்தில் பெரியார் ரோல் பண்ணியிருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் சத்யராஜ் அவர்கள் தான். இந்த படத்துக்கு நிதி யார் கொடுத்துருக்காங்கன்னா அப்போது ஆளும் அரசாக இருந்த கருணாநிதி அவர்கள் தலைமையில தான் இந்த படத்துக்கு வந்து நிதி கொடுத்துருக்காங்க. பெரியாரோட லைஃப்பில் நடந்த ஒவ்வொரு முக்கியமான விஷயத்தையும் இந்த படத்தில் வந்து காட்டியிருப்பாங்க. ரொம்ப நுணுக்கமாக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து இந்த படத்தில் பண்ணியிருப்பாங்க. தமிழில் ஒரு சிறந்த திரைப்படம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நேஷ்னல் ஃபிலிம் அவார்டுமே வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்டுமே இந்த படத்துக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்படி இவர் தொடர்ந்து ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறை மையமாக வச்சு படங்களை எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் கணித மேதை ராமானுஜம் அவர்களோட படத்தை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு யோசனை வந்திருக்கு. ராமானுஜன் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். இந்த படத்துக்கு கேம்பஸ் சினிமா தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தில் தமிழ் மற்றும் தெலுங்குல இருக்கிற முன்னணி மற்றும் மூத்த நடிகர்கள் வந்து நடிச்சிருப்பாங்க. ஜெமினி கணேசன், சாவித்ரி இவங்கெல்லாம் இந்த படத்தில் வந்து முக்கியமான ரோலில் நடிச்சிருந்தாங்க. இவங்க மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் இந்த படத்தில் வந்து தங்களோட நடிப்பு திறமையை வந்து காட்டியிருப்பாங்க. இவர் வந்து மிகப்பெரிய ஆளுமை அப்படிங்கிறதுனால ரொம்ப வருஷம் டைம் எடுத்து எல்லா விஷயங்களையும் வந்து சேகரித்து அதுக்கப்புறமா தான் இந்த படத்தையே வந்து உருவாக்கியிருக்காரு. ராமானுஜம் அவர்கள் தன்னோட லைஃப்பில் ஒரு இளம் பிராமணராக இருந்து கடைசியாக ஒரு பேராசிரியராக ஆகிற வரைக்கும் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து இந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. இந்த சமூகத்தில் இவர் எவ்வளோ பெரிய ஒரு கணித மேதை அப்படிங்கிறத வந்து இந்த படத்தில் வந்து காட்டியிருப்பாங்க. இவர் வந்து லண்டனில் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் படித்ததுனால அந்த இடத்துல போய் படமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாட்டோட சம்மதத்தோட போய் அந்த இடத்துல வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி மக்கள்கிட்ட ஒரு கலவையான விமர்சனங்களை தான் வந்து வாங்கியிருந்துச்சு. ஆனால் எல்லாரோட நடிப்புமே இந்த படத்தில் நல்லா இருந்துச்சு அப்படின்னு வந்து பேசிக்கிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய வரலாற்று படங்களை Gnana Rajasekaran அவர்கள் வந்து எடுக்கணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு இவர் எடுத்த படங்கள் வந்து மக்கள் மனசுல இடம் பிடிச்சது. இந்த படத்துக்குமே வந்து தமிழ்நாடு அரசோட சிறந்த படத்திற்கான விருது வந்து கிடைச்சிருக்கு. கடைசியாக அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஐந்து உணர்வுகள் அப்படிங்கிற ஒரு ஆந்தாலஜி ரிலேட்டடாக ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படம் வந்து எழுத்தாளர் சூடாமணி அவர்களோட நூல்களை பேஸ் பண்ணி எடுத்த படம். எழுத்தாளர் சூடாமணி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்காங்க. அதில் ஒரு சில நூல்களை மட்டும் செலக்ட் பண்ணி இந்த படத்தை வந்து டைரக்டர் Gnana Rajasekaran வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து முழுக்க முழுக்க பெண்ணியத்தை மட்டும் பேசக்கூடிய ஒரு படமாக எடுத்திருக்காரு.
இந்த படத்தில் வந்து அஞ்சு கதாபாத்திரங்கள் இருக்குது. ஒரு கதாபாத்திரத்துக்கும் இன்னொரு கதாபாத்திரத்துக்கும் வந்து எந்த சம்மந்தமுமே இருக்காது. அந்த மாதிரி தான் வந்து இந்த படம் இருக்கும். இந்த படம் வந்து டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டான படம். இவர் இதுக்கு முன்னாடி எடுத்த படங்கள்லேருந்து வித்தியாசமாக இருக்கும். கோவிட் ப்ராப்ளம் இருந்ததால் நிறைய டைம் கிடைக்கல அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே எடுத்து முடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ரிலீஸ் அப்போ இவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது என்னென்னா, இந்த மாதிரி சின்ன படங்களை வந்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. தியேட்டரே கிடைக்க மாட்டேங்குது. பெரிய பெரிய நடிகர்கள் நடிச்சிருந்தால் மட்டும்தான் படத்துக்கு வந்து நிறைய தியேட்டர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நாங்களாம் வந்து ரிலீஸ் பண்ணும்போது தியேட்டர் கிடைக்கிறதில்ல, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னும், அதே மாதிரி ஓடிடிலையுமே ரிலீஸ் பண்ண ஃபேமஸான நடிகர்கள் நடிச்சிருந்தா தான் அதுலேயுமே வந்து எடுத்துக்கிறாங்க, இல்லைன்னா ஓடிடிலையும் ரிலீஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் எங்களை மாதிரி சின்ன சின்ன படங்கள் எடுக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலைமை வந்து கண்டிப்பாக மாறணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்போ தான் நல்ல விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட போய் சேரும், விழிப்புணர்வும் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்படி இவர் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துருக்காரு. கண்டிப்பாக இது பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். இவர் வந்து இந்திய ஆட்சி பணியும் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு அதோட இந்த சினிமா பணியும் தொடர்ந்து பண்ணியிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு நபரை பார்க்குறது கண்டிப்பாக அபூர்வமாக தான் இருக்கும். இங்கே பாரதியாரோட கவிதையை பிடிச்சவங்களும் அதே மாதிரி பெரியாரோட கொள்கையை பிடிச்சவங்களும் யாராச்சும் இருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோஸோட அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க எங்கள் Mouni Media சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.